இந்த அழகான இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு பேராபத்து வந்திருக்கிறது. மத்திய அரசு தனது முடிவை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்த இயற்கை சூழ்ந்த இடம் சீக்கிரமே காணாமல் போகும். மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இடம். இந்த பகுதியில்தான் டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. டங்ஸ்டன் மிக பலமான உலோகம். மூவாயிரம் டிகிரி வெப்பத்திலும் உருகாதது. அந்த உலோகம் இந்த பகுதிகளில் உள்ள மலைகள் நிறைந்த நிலப்பரப்பில் கிடைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இங்கே டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க மத்திய அரசு டெண்டர் வெளியிட்டது. அந்த டெண்டரில் வென்றது வேதாந்தா குழுமத்தை சேர்ந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம். ஆமாம், இதே வேதாந்தா குழுமம் தான் தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலைக்கும் உரிமையாளர். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் இங்கே சுரங்கம் தோண்டப்படும். அதற்கான அனுமதியை இந்த நிறுவனத்துக்கு மத்திய அரசு வழங்கியுள்ளது. அழகாய் தெரியும் மலைப்பரப்பு தானே, இதில் டங்ஸ்டனை வெட்டி எடுத்தால் என்னவென்று இந்த கிராம பகுதிகளை கடந்து சென்று விட முடியாது. இந்த கிராம பகுதி தமிழ்நாட்டின் முக்கியமான இயற்கை சூழ்ந்த பகுதி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மேலூரில் அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய பகுதிகளை தமிழ்நாட்டின் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலமாக மாநில அரசு அறிவித்திருந்தது. அந்த அரசாணையில் தமிழில் கல்வெட்டுகள், சமணர் படுகைகள், இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான குடவரை கோயில்கள், ஏழு சிறு குன்றுகளை தொடர்ச்சியாக இப்பகுதி கொண்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்புகள் மட்டுமல்லாது எழுபத்தி ரெண்டு ஏரிகள், இருநூறு இயற்கை நீரூற்று குளங்கள், மூன்று தடுப்பணைகள் இங்கே இருக்கின்றன. வெள்ளை வல்லூறு, செம்மார்பு வல்லூறு, பாம்புண்ணி கழுகு உட்பட இருநூத்தி ஐம்பது வகையான பறவைகளும் அலங்கு, மலைப்பாம்பு, தேவாங்கு போன்ற உயிரினங்களுக்கும் இதுதான் இருப்பிடம். இவை அனைத்துக்கும் மேல் இந்த பகுதி மக்களின் வாழ்வாதார இடமாக இருக்கிறது.
இது விஷயத்துல ஏலம் விட்டு விட விட்டு விட்டுவதாக அது சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மாநில அரசு கடுமையான எதிர்ப்பை சொல்லியிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு அனுமதி மறுத்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின்.
முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இன்று இங்கு என்ன நிலைமை, இங்குள்ள மக்கள் என்ன சொல்கிறார்கள், இங்கே உள்ள பிரச்சனைகள் என்ன, இந்த கிராமங்களில் என்ன பாதிப்பு, தெரிந்து கொள்வோம் வாங்க.
நாம் இப்போ நிற்கிற இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு அண்மையில் தமிழகத்திலேயே முதன்முறையாக ஒரு பல்லுயிர் மரபு பாரம்பரிய மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாப்பட்டிங்கிற இந்த குடைவரை சிவன் கோயில்கிட்ட நின்றுட்டு இருக்கோம். இங்கே நிற்கும் போதே இந்த இடம் வந்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் முற்பட்டதுங்கிறது தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகள் முற்பட்ட சமணர் புடைப்பு சிற்பங்கள்லாம் அந்த பக்கம் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஆனாலும் கூட அது ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகள்ங்கிறது குறைவாக தான் தோணுது. அந்தளவுக்கு இது வந்து லட்சம் ஆயிரம் ஆண்டுகள், அதாவது பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு மூத்த வளமான பாறைகளும் சிற்பங்களும் இயற்கை எழில் சூழ்ந்த பல்லுயிர் மண்டலமாக கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பறவைகளும் நீர்நிலைகளும் இருக்கிற ஒரு பகுதியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த பகுதியில் தான் இப்போ வந்து இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்படுற, தமிழ்நாடு பரபரப்பாக பேசப்படுற சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது டங்ஸ்டன், அந்த டங்ஸ்டன் ஏலத்திற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இப்படி ஒரு ஒரு கனிம வளங்களை தனியாருக்கு கொடுக்கிற ஒரு அந்த செய்தியே வந்து தமிழகத்துக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியாது, இந்த ஊர் பஞ்சாயத்துக்கும் தெரியாது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய சோகம். ஆனால் இங்கே இப்படி ஒரு வளம் நிறைந்த பகுதி எப்படி அவங்க கொடுத்தாங்கிறது இன்னொரு மிகப்பெரிய கேள்வி. இந்தியா என்பது பண்பாட்டு செழுமை மிக்க ஒரு மாநிலம். அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாடு, அது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரிய பல்லுயிர் இருக்கிற இடம். எப்படி அனுமதி கொடுத்தாங்கிறது ஒரு மிகப்பெரிய சோகமாக இருக்குது. இந்த மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த பக்கம் ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு எங்களுக்கு நைட்டு தூக்கமே வரல. அந்த செய்தி கேட்டதுலேருந்து எங்களுக்கு தூக்கமே வரல, விடிய விடிய எங்களுக்கு வந்து நினச்சா திக்கு திக்குங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இந்த பகுதியை நீங்கள் வந்து இங்கே இருக்கிற டங்ஸ்டன் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பகுதியில் இருக்க ஒட்டுமொத்த இயற்கை வளங்களும் சூறையாடப்படும். அப்புறம் இந்த பகுதி முற்றிலும் வந்து ஒரு பாலைவனமாக மாறிடும். ஆனால் இந்த பகுதி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி. எனவே இயற்கைக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணும். பல்லுயிர் சூழலியல் மண்டலம்ங்கிறது இந்த பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே இயற்கை வாழிடங்களும் முக்கியம், மக்கள் முக்கியம். அதை விட இந்த நிலம் மக்களுக்கானது, இந்த நிலம் மக்களுடையது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் கொண்டாடுகிற, பாதுகாத்து கொண்டிருக்கிற அந்த நிலம் தாது எடுக்கிறேங்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக சூறையாடுவதற்கு, அது குறிப்பாக தனியார் நிறுவனத்துக்கோ அரசுக்கோ ஒட்டுமொத்தமாக வந்து கொடுப்பதற்கான எந்த அடிப்படை ஆதாரமோ தார்மீக உரிமையோ அவங்களுக்கு கிடையாது. இது மக்களுக்கான நிலம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும் அப்படின்ற அந்த ஆய்வுகள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பிக்கப்பட்டது. இது மக்களுக்கு போதிய அளவில் போய் போய் சேரலை. அவங்களுக்கு இங்கே இருக்கவங்களுக்குலாம் தெரியலன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி அவங்களுக்குலாம் தெரியாமல் எப்படி இந்த ஆய்வுலாம் நடந்தது?
அதிகாரிகள் தான் அதுக்கு துணை போயிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்கன்னா அவங்க ஒரு ஒரு எதேச்ச அதிகாரம் தான், ஏகாதிபத்தியம் மாதிரி தான் இது. அப்போ யாருக்குமே சொல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற பஞ்சாயத்து, ஏன்னா பஞ்சாயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னா, தீர்மானத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னா அது உச்சநீதிமன்றம் வரை செல்லும். அப்படி இருக்கும்பொழுது இவங்க எப்படி வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி யாருக்குன்னு சொல்லாமல் வந்தாங்க அப்படிங்கிறதே இங்கே அவங்க மக்களை மதிக்கலை, இங்கே மறைமுகமாக அவங்க வந்து அதை வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரு நோக்கம்தான் அதில் முதன்மையாக இருக்குங்கிறதான் தெரியுது. ஏன்னா தனியாருக்கு தாரை வார்ப்பதில் அவங்க வந்து அவங்க அந்த அளவுக்கு ஈடுபாடாக இருக்காங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குது.
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பு சம்மந்தமாக இப்போ மத்திய அரசு வந்து அனுமதி பெற்றுட்டோம் அப்படின்றாங்க, மாநில அரசு இல்லை எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்றாங்க. இப்போ அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு இருக்குது, நீங்கள் தான் அதை பண்ணீங்க, நாங்கள் தான் இதை பண்ணோம் அப்படின்ட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது யார் வேணுமாலும் பண்ணட்டும், அவங்க வந்து நீங்கள் பண்ணீங்க நாங்கள் பண்ணீங்க, நீங்கள் பண்ணலை நாங்கள் பண்ணலைன்னா கூட அவங்க சொல்லட்டும், அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மக்கள், நாங்கள் அடிப்படை இந்த நிலம்தான் எங்களுக்கு ஆதாரம். இங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் தான் எங்களுடைய ஆதாரம். காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு சாதாரண எளிய குடி மக்கள் தான் இந்த நம்ம மக்கள். என்னை போன்ற நானா உழவுக்குடி மக்களை, விவசாயம் சேர்ந்தவங்க. அப்போ விவசாயமும் இங்கே இருக்கிற உயிர்களும் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்கள் அதிகாரத்தில் வாங்க வராமல் போங்க, நீங்கள் செய்யுங்க செய்யாமல் போங்க, ஆனால் எங்களுக்கு வந்து நிலமும் இங்கே இருக்கிற வளங்களும் இங்கே இருக்கிற அரிய வகையான பண்பாட்டு அடையாளங்களும் காலங்காலமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற உயிர்களும் எங்களுக்கு முக்கியம். எனவே அதற்கு வந்து எந்த அளவுக்கு சிதைவு ஏற்பட்டாலோ, அதற்கு ஏதாவது அச்ச அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ ஒட்டுமொத்தமாக மக்கள் இப்போ வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க. மக்கள் வந்து தயாராக இருக்காங்க இதை எதிர்ப்பதற்கு, களத்தில் நிற்பதற்கு. எனவே மக்கள் நலமே இந்த நாட்டில் நலம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் அப்படிங்கிறத நம்முடைய பொதுமறை. எனவே அதுதான் வந்து இங்கே தெய்வமாக இருக்கப்படும். ஏன்னா அதிகாரம் ஒருபோதும் மக்களுக்கு வந்து பொருட்டல்ல, மக்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது. மேலே இருக்கிற ஆட்சியாளருக்கு அதிகாரம் எப்போதுமே கிடையாது. மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த நிலம் மக்களுடைய நிலம்.
ஏழு மலை, ஏழு மலையில் கலிஞ்சமலை கற்பன், கலிஞ்சமலையில் சிவனோட சுயம்பு லிங்கமாக முக்கால பாண்டிய மன்னர், பஞ்ச பாண்டவர்கள், முனிவர், சித்தர் எல்லாரும் இருந்து குடையப்பட்ட மலை. அதில் வலது பக்கம் லாலீஸ்வரரும் இடது பக்கம் வலம்புரி விநாயகர், உள்ள யாதபாவர் ரெண்டு பேர் காவல் தெய்வங்கள், சுயம்பு லிங்கம். அதுக்கு அடுத்து வயிற்றுப்புள்ளான் மலை. வயிற்றுப்புள்ளான் மலையில் வடக்கு தளவில் கந்திரி குட்டுண்டு, அது முஸ்லீம் கும்பிட்டு வர்ற கந்திரி குட்டுன்னு இருக்குது. அவ வயிற்றுப்புள்ளான் மலையிலே மூலிகைகள் ஊற்று, புளிப்பு ஊற்று. அது மிகவும் எத்தனை ஆண்டுகளுக்கு மழையே இல்லை என்றாலும் அங்கே தண்ணி ஊற்று இருந்துக்கிட்டே இருக்குது. ஆப்டா மலை, ராமாயி மலை, ராமாயி மலை எடுத்து ஆப்டா மலை, கழுகு மலை, தேங்கூர் மலை, குட்டமத்தி மலை. அங்கே பஞ்ச பாண்டவர்கள் படுக்கறை ஸ்கூல் வச்சு நடத்துனது எல்லாமே அங்கே இருக்கப்படுது. இது பரம்பரையாக அரிட்டாபட்டி மக்கள், எல்லா மக்களும், மதுரை மாவட்டம் எல்லா மக்களும் கும்பிட்டு வர்ற புனிதமான இடம். இந்த இடத்த யார் வந்து மண்ணை தொட்டாலும் ஒரு பிடிச்சோடி மண் இங்கேருந்து அரட்டாவட்டிலேருந்து எடுத்து போக முடியாது. அது தெய்வத்தோட சக்தி. கலிஞ்சமலை கற்பன், சிவன், இவங்க பார்வையில் தான் இது பூரா இருக்குது.
சாப்பிட கூட முடியல, ஒரு தண்ணி குடிக்க முடியலை. எப்போ கிளப்புவாங்களோ, திடீர்னு வந்து சொல்கிறாங்க டோக்கன் கொடுத்தா அவ்வளோதான் சுட்டு கொன்றுவோம் அப்படி இப்படிலாம் மிரட்டுறாங்க.
இப்போதைக்கு எடையிட்டு நாங்கள் ஊரை விட்டே வே போக சொல்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முற்பாடு எங்கே போய் எங்கள் பிள்ளைகள் நாங்கள் வாழ முடியும்? இந்த ஊரில் ஒரு வருஷம் மழை விழுந்தால் ரெண்டு வருஷம் விளையாது, ஆற்று தண்ணியும் கிடையாது. நாங்கள் முன்னோர்கள் இருந்து வாழ்ந்து வந்த ஊர். இப்போ நாங்கள் நல்லா புள்ள விட்டு சேமலாமல் பிழைக்கும் போது போங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் போக மாட்டோம்.
எங்கள் மண்ணை எடுக்கக்கூடாது, இதை விட்டு நாங்கள் போக மாட்டோம். எங்களோட வாழ்வாதாரம் இதுதான். மண்ணில் இறந்தாலும் இறப்போமோ ஒழிய எங்கள் மண்ணை விட்டு ஒரு பிட்டு நகல மாட்டோம்.
இங்கே எத்தனையோ கோயில் குளங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு இந்த ஊர் தேவை. எங்களுக்கு இந்த மக்கள் எல்லாம் நாங்கள் சேர்ந்து இந்த ஊரில் வாழணும். எங்களுக்கு இந்த மண்ணுதே எங்களுக்கு எல்லாத்துக்குமே வேண்டும்.
இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேற விட போக முடியாது. எங்களை செய்யணும்னு நினச்சாண்டா எங்களை கொண்டுட்டு இந்த ஊர்லேயே எங்களை கொண்டுட்டு அவங்க செய்யட்டு.
இங்கே உள்ள ஊத்துகளில் நீங்கள் அள்ளி குடித்த தண்ணி நீங்கள் அள்ளி குடிச்சீங்கன்னு வச்சுக்க, உங்கள் ஆயுசு முழுவதும் இந்த ஊர் இப்பேற்பட்ட ஊர், இதை தொடக்கூடான்ற எண்ணந்தே உங்கள் மனசில் வரும். அப்பேற்பட்ட ப ஊரை மனச்சாட்சி இல்லாமல் நாங்கள் இப்படித்தான் செய்வோம்டா, அது இந்த கடவுளுக்கே ஏற்காது. இதை தொட்டால் அதுக்குள்ளே நான் நஷ்டத்தை நாங்கள் சொல்ல எங்கள் வாயால் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க அவங்க அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சுதான் போவாங்க.
எங்களை பூரா சுடட்டும், சுட்டு கொல்லட்டும், நாங்கள் போக மாட்டோம்.
சார் ஏதோ ஒரு முதலமைச்சருக்கு தானே சார் ஓட்டு போடுறோம். அது ஏடிஎம்கே வந்தாலும் சரி, அது டிஎம்கே வந்தாலும் சரி, எங்கள் மண் எங்கள் தாய் எங்களுக்கு கண்டிப்பான முறையில் வேணும்.
மற்றபடி அவங்க கொள்கைக்காக போராடலை, சாதிக்காக போராடலை. எல்லா ஒட்டுமொத்த சாதி மதம் கீதம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கான். எங்கள் உயிரே இதில் தான் இருக்குது.
இன்னைக்கு எந்த கட்சினாலும் வரலாம், என் தாய் என் மண், நாங்கள் போராடுவோம் சார்.